முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனாவின் சர்ச்சைக்குரிய செயற்பாடு தொடர்பில் நடவடிக்கை எடுப்போம், சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவிப்பு. ஒழுங்கற்ற மனித நடவடிக்கைகளே இயற்கை பேரழிவுகளுக்கு காரணம், ஜனாதிபதி. நாட்டில் சீரற்ற வானிலையால் 15,000த்திற்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. வடக்கு கிழக்கில் பல பகுதிகள் நீரில் மூழ்கின. தாழமுக்கம் தீவிரமடைந்து நாட்டின் கிழக்கு கரையை அண்மித்ததாக நகரும் என்கிறது வளிமண்டலவியல் திணைக்களம். ரணில் அரசாங்கத்தின் சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்தையே தற்போதைய அரசாங்கமும் முன்னெடுத்து வருகிறது, சஜித் பிரேமதாச.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள்.
කරන්න බෑ මෙහි. Very sorry.
புதிதாக தெரிவு செய்யப்பட்ட யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் அண்மைக்கால செயற்பாடுகள் தொடர்பில் அவருடன் கலந்துரையாட உள்ளதாக சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவித்தார்.
තව පුතු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න ගියා. තව පුතු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න පුළුවන් නේ? සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපිට.
මහානායක අතිපූජ්‍ය වලගල්ගොඩ ශ්‍රී ඥානරතන හිමියන් වඩ ආශිර්වාද ලබා ගැනීමටයි.
கண்டிக்கு விஜயம் செய்து அஸ்கிரி மற்றும் மல்வத்து மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சபாநாயகர் அசோக ரன்வல, 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பாரம்பரியமாக எதிர்க்கட்சி தலைவருக்கென ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் அமர்ந்திருந்தமை மற்றும் இனவாதத்தை தூண்டும் வகையில் கருத்து வெளியிட்டிருந்தமை தொடர்பில் கருத்தாடல்
පස්සේ මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නැහැ. මං ස්වාධීන මාලේ. මං ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නෑ ඇතුළට. ඔව්. හරි.
පාර්ලිමේන්තුව ඇතුලේ තියෙන සාමූහිකත්වය, එකඟතාවය, ඒ ඒ දේවල් වලට දක්වන විරෝධතාවය සහිතව ඉතාමත් හොඳ ප්‍රජාතන්ත්‍රවාදී ගුණය ලාංකීය භූමිය තුළින් ලෝකෙට ලබා දෙන්න තමයි අපේ මේ ජනවරම තුළින් පිළිඹු වෙලා තියෙන්නේ.
ஏற்பட்டுள்ளது. அர்ச்சுனாவின் தனிப்பட்ட நோக்கங்கள் குறித்து எங்களுக்கு எதுவும் தெரியாது. இருப்பினும் அவர் பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்களின் அபிலாசைகளை குறித்து எவ்வித சந்தேகமும் இல்லை. தற்போதைய அரசியல் சூழலில் இதுபோன்ற செயற்பாடுகளை மக்கள் ஆதரிக்கவில்லை.
ඒක නිසා ඒ ජනතාව බලාපොරොත්තු වෙන අභිලාෂය තමයි සියලු මන්ත්‍රීවරුන්ට ඉෂ්ට සිද්ධ කරලා අපේ අනාගත පරම්පරාවට හොඳ රටක්.
வடக்கு, மேற்கு, கிழக்கு என்று எந்த பகுதியை சேர்ந்தாலும் அந்த மக்கள் ஐக்கியத்தையும் நாட்டின் அபிவிருத்தியையும் விரும்புகின்றனர். தனிநபர் ஒருவரே இந்த செயலில் ஈடுபட்டார் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்கள் அவரது செயற்பாடுகள் மற்றும் சமூக ஊடக பதிவுகளை ஆராய்ந்து இந்த விடயத்தை விவேகத்துடன் அணுகி அவருடன் தீர்வை காண்பதற்கு முயற்சிப்போம்.
ඒ සම්බන්ධව සාමූහික නීති සම්පාදනය කරගෙන පාර්ලිමේන්තුව ඇතුලේ තියෙන සාමූහිකත්වය, එකඟතාවය, ඒ ඒ දේවල් වලට දක්වන විරෝධතාවය සහිතව ඉතාමත් හොඳ ප්‍රජාතන්ත්‍රවාදී ගුණය ලාංකීය භූමිය තුලින් ලෝකෙට ලබා දෙන්න හැකි වෙයි කියලා අපි විශ්වාස කරනවා.
அனர்த்த முகாமைத்துவத்தில் நிறுவன கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது மட்டும் போதாது எனவும் தீர்வுகளை அடிமட்டத்திற்கு கொண்டு செல்ல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவின் பதவியேற்பில் இன்று இணைந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி நிறுவனங்களை பலப்படுத்தி அச்சுறுத்தல் உள்ள பிரதேசங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை தடுப்பதற்கு புதிய தீர்வுகளை வழங்க வேண்டும்.
කාරණේ අපි ගැන රජ කොට අපේ රාජ්‍ය ගැන අපි ගැන ඒ නමුත් අද ඇති වී තිබෙන තත්ත්වය
ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டே அனர்த்த முகாமைத்துவ சட்ட முறைமைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன.
හැබැයි මේ එකක්වත් මම හිතන්නේ ස්වභාවික අනතුරු කියලා
அந்த சட்டங்களை உரிய முறையில் நடைமுறைப்படுத்துவது அதிகாரிகளின் பொறுப்பாகும். அவ்வாறு பணியாற்றும் எந்தவொரு அதிகாரிக்காகவும் நான் முன்னிற்பேன்.
සිද්ධ අපි විසින් කැඳවා ගන්න ලද, අපි විසින් නිර්මාණය කරන ලද විශේෂයෙන් ගරු වතුර ගලන ප්‍රදේශ,
அனர்த்த முகாமைத்துவத்திற்காக அரசாங்கம் அதிகளவு பணத்தை செலவிடுகின்றது. சட்டங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அந்த செலவை குறைக்க முடியும்.
ඒ සියලු ප්‍රදේශවල කරන මිනිස් ක්‍රියාකාරකම් තියෙනවා.
அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு அரச ஊழியர்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்தார்.
හැබැයි අක්‍රමවත් ක්‍රියාකාරකම් පාලනය කරන්න. ඒ පිළිබඳව ඒ ලේකම්ලා මොකද මේක කොතනකින් හරි අපි පටන් ගන්න ඕනකම තියෙනවා. පූර්ව වශයෙන් ඒ තියෙන නීති අනපනත් අනුව වැඩ කරන්න අපි ඒකට සහාය දෙන්නම්. ඒ වැඩ කරනකොට ඒ සීමාවන් ඇතුලේ වැඩ කරනකොට කවර හෝ හානියකට කවර හෝ පීඩාවකට රාජ්‍ය නිලධාරියෙක් පත් වෙනවා නම් අපි රාජ්‍ය නිලධාරිය වෙනුවෙන් පෙනී හිටිනවා. ඔයගොල්ලෝ වැඩ කරන්න බය නැතුව අපි ඔයගොල්ලෝ ආරක්ෂා කරනවා.
நாட்டில் பல பகுதிகளில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக 15,622 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் மாத்திரம் 15,284 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்ல அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் சீரற்ற வானிலையால் 208 குடும்பங்களைச் சேர்ந்த 592 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 4 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலையால் வவுனியா செட்டிக்குளம் பிரதேசத்தில் அமைந்துள்ள ராமையன்குளம் உடைப்பெடுக்கும் அபாயம் காணப்படுகின்றது. 100 ஏக்கருக்கும் மேற்பட்ட வயல் நிலப்பரப்பு வெள்ள நீரில் அழிவடைவதை தடுக்க விவசாயிகள் மண் மூடைகளை அடுக்கி பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக தாழ்நில பிரதேசங்கள், வீடுகள் நீரில் மூழ்கி காணப்படுவதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. அம்மாவட்டத்தின் அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று, ஆலையடிவேம்பு, பொத்துவில், நிந்தவூர், இறக்காமம், கல்முனை, சம்மாந்துறை ஆகிய பிரதேசங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அங்குள்ள நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதுடன் சில நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. காரைதீவு பிரதேச சபைக்குட்பட்ட மாவடிப்பள்ளி பகுதியில் இறந்த நிலையில் முதலைகள் கரையொதுங்குகின்றமை மக்கள் மத்தியில் அச்ச நிலையை ஏற்படுத்தியுள்ளது. கனமழை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் நந்திக்கடல் பெருக்கெடுத்துள்ளமையால் வட்டுவாகல் பாலம் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது.
இதனால் குறித்த வீதியால் பயணிப்பவர்கள் கடுமையான போக்குவரத்து இடர்பாடுகளை எதிர்நோக்கியுள்ளனர்.
சந்திக்கடல் பாலத்தை மூடி இப்போது நாங்கள் வெள்ளத்துக்காக நிற்கிறோம். பாலத்தை மூடி வெள்ளமாக காட்சியளிக்கின்றது. இந்த நிலையில் போக்குவரத்துக்கு மக்கள் அவதிப்படுகின்றார்கள்.
தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் 43 கிராமங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. இங்கு 12,463 குடும்பங்களைச் சேர்ந்த 43,629 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
மன்னார் நகர பிரதேச பிரிவிலே 43 கிராமங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 12,469 குடும்பங்களைச் சேர்ந்த 43,623 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவின் 3 கிராம அலுவலர் பிரிவுகளிலும் 16 குடும்பங்களைச் சேர்ந்த 56 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை மன்னார் மாவட்டத்தில் 14 தற்காலிக நிலையங்கள் அமைக்கப்பட்டு அங்கு 367 குடும்பங்களைச் சேர்ந்த 1248 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் குறைந்த தாழமுக்கம் காரணமாக ஏற்படவுள்ள அனர்த்தங்களை தடுக்க முப்படையினர், போலீசார் மற்றும் திணைக்கள அதிகாரிகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் மன்னார் மாவட்டத்திலிருந்து மீனவர்களை மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன் தெரிவித்தார்.
அத்துடன் தற்பொழுது உள்ள குறைந்த காற்றழுத்த நிலைமையை கருத்தில் கொண்டு மன்னார் மாவட்ட மக்களை, மீனவர்களை கடற்றொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்ற அந்த அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் இந்த குறித்த குறைந்தழுத்த காற்றழுத்த நிலைமையின் காரணமாக மன்னார் மாவட்டத்திலே 400 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தற்போதைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கையின் நிபந்தனைகளை மாற்றியமைக்கப் போவதாக தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டு மக்கள் ஆணையை பெற்றுக்கொண்டது. ஆனால் அந்த ஆணை காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவிக்கையில், வரியை குறைப்போம், வெட்வரியை குறைப்போம், மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் புதிய இணக்கப்பாட்டில் கையெழுத்திடுவோம் என கூறி மக்கள் ஆணையை பெற்றுக்கொண்டாலும் இறுதியில் மக்களின் நம்பிக்கையும் எதிர்பார்ப்புமே வீணாகி போயுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இணக்கப்பாடு கண்ட சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்த மாட்டோம், இதனை மாற்றுவோம் என தேர்தல் மேடையில் இந்த அரசாங்கம் கூறினாலும் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்தையே தற்போதைய அரசாங்கமும் முன்னெடுத்து வருகிறது. இந்த உடன்படிக்கையை மாற்றியமைப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்த தற்போதைய அரசாங்கம் இன்று எந்த மாற்றங்களையும் மேற்கொள்ளாது செயற்பட்டு வருகிறது. ஜனாதிபதியும் அரசாங்கமும் மாறினாலும் பழைய முறைமையே தொடர்ந்து வருகிறது என்றார். வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதிக்கு மேலாக நிலை கொண்டுள்ள தாழமுக்க பிரதேசமானது மட்டக்களப்பிலிருந்து சுமார் 500 கிலோமீட்டர் தொலைவில் மேலும் விருத்தியடைந்து நாட்டின் கிழக்கு கரையை அண்மித்ததாக நகரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் இன்று முதல் மறு அறிவித்தல் வரையில் நாட்டை சூழ உள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பிராந்தியங்களுக்கு மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தின் சில இடங்களில் 150 மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அத்துடன் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மணித்தியாலயத்திற்கு 35 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலயத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். காற்றின் வேகமானது மணித்தியாலயத்திற்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டராக அடிக்கடி அதிகரித்து காணப்படும். லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள குடியிருப்புகள் மீது நேற்றைய தினம் இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் 20 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 66 பேர் படுகாயமடைந்துள்ளனர். கிழக்கு லெபனானின் பால்பெக் மாவட்டத்தின் சிம்ஸ்டார் கிராமத்தில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் 4 குழந்தைகள் உட்பட 15 பேரென மொத்தம் 20 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய இராணுவம் தாக்குதலை தீவிரப்படுத்தி வருவதால் லெபனானில் மேலும் பதற்றம் அதிகரித்துள்ளது. இதேவேளை லெபனானில் செயற்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பும் இஸ்ரேல் மீது தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் உள்ளிட்ட சுற்றுப்பகுதிகள் மீது நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா அமைப்பினர் 250 ரொக்கெட்டுகளை ஏவி தாக்குதலை மேற்கொண்டதில் 7 பேர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வட அமெரிக்காவின் மெக்சிகோவில் உள்ள மதுபான விடுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். மெக்சிகோவின் தபெஸ்கோ மாகாணம் வில்லா எர்மோசா பகுதியில் உள்ள மதுபான விடுதியிலேயே இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. மதுபான விடுதிக்குள் திடீரென நுழைந்த நபர் அங்கிருந்தவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதில் 6 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 5 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.